ஒன்றாக.
அடடடடா, இங்க என்ன இருக்கு? ஆரஞ்ச கண்டுபிடிச்சிட்டியா ஜேமி?
இது நல்லா இருக்கே. உங்க பிள்ளைக்கு நீங்க திருட கத்து கொடுக்குறீங்க.
யார பார்த்து நீ என்ன கேள்வி கேக்குற? இது எங்க இருந்து வந்ததுன்னு கூட எனக்கு தெரியாது.
கண்டிப்பா எனக்கு தெரியும். இது என்னோட தோட்டத்துல இருந்தது. அது என்னோட ஆரஞ்சு.
உன்னோட தோட்டம் அந்த பக்கம் இருக்கு. ஒருவேளை நீ தான் இதை திருடி இருப்ப.
எவ்வளவு தைரியம் உனக்கு! ஏய், உன்னை என்ன பண்ற பாரு.
ஏய், என்ன நீ இப்படி பேசுற?
நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
என்கிட்ட சண்டைக்கு வரியா?
ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. உன்னை சும்மா விட மாட்டேன்.
உன்னை என்ன பண்ற பாரு.
இவன் தான் ஜேமி. இவளோட பேரு அலெக்ஸ். பக்கத்து வீட்டுக்காரங்க தான், ஆனா நண்பர்களாக வாய்ப்பே இல்லை. ஏன்னு யோசிக்கிறீங்களா?
ஏய், என்ன உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இப்படி எல்லாம் பண்றீங்க?
எதுவும் பேசாத, பேசாத, பேசாதன்னு சொல்றேன்ல.
உங்களை நான் சும்மா விட மாட்டேன்.
ஜேமியும் அலெக்ஸும் நண்பர்களாக முடியாதுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
Two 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 two.
ஆனா சில சமயம் எப்படியும் சொல்லுவாங்க, விதி மர்மமான வழிகளை கூட காட்டும்.
நீ பணத்தை தொலைச்சிட்டேன்னு என்னால நம்பவே முடியல. நீ எப்படி இவ்வளவு
ஆ?
ஓஹோ, இதுக்கப்புறமா உன்னை நான் எப்படி நம்புவேன்?
பணம் இங்கே இருக்குப்பா. நான் ரைட் பாக்கெட்ல வச்சிருந்தேன்னு நினைச்சேன், ஆனா இது லெஃப்ட் பாக்கெட்ல இருக்கு.
ஆ, ஐயோ சரிப்பா, என்ன நீ மன்னிச்சுடு. நான் உன்னை முதல்லயே தேடுறதுக்கு விட்டுருக்கணும். என்ன மன்னிச்சுடுப்பா. நீ ஜாக்கிரதையா இல்லைன்னு தான் நான் உன்னை திட்டிட்டேன்.
அன்னைக்கு ராத்திரி தான் ஜேமியும் அலெக்ஸும் நண்பர்களாக ஆரம்பிச்சாங்க. ஒன்னா சேர்ந்து படிச்சாங்க,
ம். <laughs>
ஒன்னா விளையாடினாங்க. <laughs> ஒன்னாவே அவங்க வளர்ந்தாங்க.
ஆ?
<laughs> சீக்கிரமாவே ஜேமியும் அப்புறம் அலெக்ஸும் அவங்களுடைய நட்பு நட்பையெல்லாம் தாண்டி ஒரு நல்ல உறவுக்குள்ள அடியெடுத்து வச்சாங்க. நான் நான் என்ன சொல்றேன்னா, இதுக்கு நீ இப்ப பதில் சொல்லணும்னு நான் சொல்ல வரல. ஆனா பதில் சொல்லிட்டேனா எனக்கு நல்லா இருக்கும். நீ எவ்வளோ நேரம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா உனக்கு தெரியுமா?
இப்படியே பேசி இன்னொரு வருஷத்தை வேஸ்ட் பண்ண போறியா என்ன?
<laughs>
இத சொல்ல இவ்ளோ நாளா? நம்ம பண்றதுக்கு இன்னும் நிறைய வேலை இருக்கு. ஆமா, சாப்பாட்டுக்கு சொல்லணும், டெக்கரேஷனுக்கு சொல்லணும்.
லா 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 லா.
பாடினது போதும். நீ ஏன் இவ்ளோ பதட்டமா இருக்க?
நாம கல்யாணம் பண்ணிக்க போறோம்.
ஜேமி!
ஹே! அவங்க திருமணத்தப்போ இந்த உலகத்திலேயே தான் தான் லக்கின்னு ஜேமி நினைச்சாரு. அவங்க கல்யாண வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமான ஆச்சரியங்களோட இருந்தது. ஆட்டம் பாட்டம் இருந்தது, கேண்டில் லைட் டின்னர், அப்புறம் பயங்கரமான ஆட்டம். அவங்களுக்கு வேற எதுவுமே தேவையில்லை. ஆனா ஒரு விஷயம் மட்டும் அவங்களுக்கு தேவைப்பட்டது. ஆனா அது அவங்களுக்கு கொடுத்து வைக்கல.
ஆ, என்ன மன்னிச்சிருங்க. எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே பார்த்தாச்சு. நீங்க குழந்தைய தத்தெடுத்துக்கோங்க.
அலெக்ஸுக்கு தன்னோட சொந்த குழந்தை வேணும்னு ஆசை. யாருன்னே தெரியாத ஒரு குழந்தைய எப்படி தத்தெடுக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. ஜேமியும் அவளை வற்புறுத்தல. நாட்கள் கடந்துச்சு. ஜேமி அலெக்ஸ் கிட்ட ஒரு மாற்றத்தை பார்த்தாரு. அவ எப்பவும் அவரோட அன்பான மனைவி, அப்புறம் உயிர் தோழி. ஆனா என்னவோ மாறிடுச்சு. அவ எப்பவுமே சோகமா இருந்தா. ஜேமிக்கு ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சு. ஓ, கண்டுபிடிச்சிட்டேன். இங்க பாருங்க அலெக்ஸ், உன்னோட சீக்ரெட்டை கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ,
உனக்கு தெரிஞ்சதுதான், ஆனா நீ மறந்து போனது.
நீ என்ன பேசிட்டு இருக்க?
டான்.
அது என்னோட டைரி. ஜேமி, அதை என்கிட்ட கொடுத்துரு. நீ இப்படி எல்லாம் பண்ண கூடாது.
அது நான் இதையெல்லாம் சும்மா தான் விளையாட்டுக்கு பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா உனக்கு இதை கொடுக்கறதுக்கு தான்.
பாரிஸ்க்கு டிக்கெட்ஸா?
ஆமா, உனக்கு பன்னெண்டு வயசு இருக்கும்போது அதானே உன்னோட கனவு. வா, நம்ம போலாம். சந்தோஷமா அவங்க வெக்கேஷனுக்கு போனாங்க. ஜேமி தான் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இடமாற்றம் ஆறுதலா இருக்கும்னு தான் அவர் யோசிச்சாரு. இப்போ எதுவும் தப்பா போகாது.
ஓ,
என்னாச்சு? இப்போ நீ என்ன பண்ண ஜேமி?
நான் ஏர்போர்ட்ல நம்ம பெட்டிக்கு பதிலா வேற ஒரு பெட்டியை எடுத்துட்டு வந்துட்டேன். ஆமா, நான் தப்பு தான் பண்ணிருக்கேன்.
இல்ல இல்ல.
ஆமா, உண்மைதான். இவங்க வேற ஒரு தம்பதியினரோட பெட்டிய மாத்தி எடுத்துட்டு வந்துட்டாங்க. உங்க தேவைகளுக்கு எல்லாம் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன்ல வேலை பார்க்கறவங்க அவங்க.
இதெல்லாம் எனக்கு தேவையா? என்னால இதே மாதிரி இருக்க முடியாது. எனக்கு என்னோட பஜாமாஸ் வேணும். நான் எப்படி தூங்குறது சொல்லு?
ஜேமியும் அலெக்ஸும் வேற வழி இல்லாம அந்த ட்ரெஸ்ஸையே போட்டாங்க. வெக்கேஷனை சந்தோஷமா என்ஜாய் பண்ணாங்க.
பாரிஸ் ரொம்ப நல்லா இருக்குல்ல ஜேமி?
இதோ இதை விட அது நல்லா இருக்கா என்ன?
ஷெஃப்,
செஃப்பா? என்ன செஃப்? நான் அதை சொல்லலையே.
நான் தான் சொன்னேன். எல்லாம் உங்கள் தேவைக்குங்கிற ஆர்கனைசேஷனை சேர்ந்தவங்க தானே நீங்க? ப்ளீஸ் எனக்கு உதவி வேணும். என் பசங்க பசியில இருக்காங்க. அவங்களோட குழந்தைங்க பசியில இருக்காங்கன்றதுக்காகவா இப்படிலாம் நம்மள கூப்பிடுவாங்க? அவ நம்மள ஏமாத்தலங்கிறது உனக்கு நல்லா தெரியுமா ஜேமி?
நோ.
மேடம், எங்களை எங்க அழைச்சிட்டு போறீங்க?
அது ஒரு பெரிய வீடு. பத்து பசங்களாவது அங்க இருப்பாங்க.
என்ன நடக்குது இங்க? என்ன மன்னிச்சிருங்க. இந்த ஹோமை இப்போ நான் தான் பாத்துட்டு இருக்கேன். இந்த குழந்தைங்களுக்கு அம்மா அப்பாலாம் இல்ல அவங்கள பாத்துக்கிறதுக்காக. அதனால நான் பாத்துக்கிறேன். சமையல் பண்றவங்க இன்னைக்கு வரல, அதனால இவங்க எல்லாரும் பசியில இருக்காங்க. குழந்தைங்களுக்கு பசிச்சா என்ன ஆகும்னு தெரியும்ல?
ஆ, இல்ல, எங்களுக்கு தெரியாது.
ஆனா நாங்க உதவுறோம். ஏன்னா எல்லாம் உங்கள் தேவைக்கு சேர்ந்தவங்கல்ல.
என்னது?
அவங்க சின்ன பசங்க ஜேமி, அவங்களுக்குன்னு யாருமே இல்லல்ல.
அலெக்ஸோட திடீர் மாற்றத்தை பார்த்து ஜேமி ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. ஆனா அதை பத்தி ஒரு வார்த்தையும் சொல்லல. அவரோட மனைவி சிரிச்சதை பார்த்து அவரு சந்தோஷப்பட்டாரு. எல்லாருக்கும் அவங்க சமையல் பண்ணாங்க. ஜெமியும் அலெக்ஸும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா ரொம்ப நல்ல வேலை பண்ணாங்க.
நான் முடிச்சிட்டேன். நான் சூப் பண்ணிருக்கேன்.
ஹா ஹா, ரொம்ப நல்லது ஹனி. நான் அவங்க சாப்பிட்றதுக்கு தேவையான எல்லாத்தையும் பண்ணிட்டேன். இதுல உன்னோட சூப்பு தான் நல்லா இருக்க போகுது. எல்லாம் நல்லா போயிட்டு இருந்தது. ஆனா பசங்களுக்கு சாப்பாடு போடும்போது அலெக்ஸுக்கு என்னவோ தோணுச்சு.
ஹேய், உனக்கு ஒன்னும் இல்லையே?
நான் ரொம்ப சுயநலமா இருந்துட்டேன் ஜேமி. நமக்கு குழந்தை இல்லதான், நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கோம். ஆனா இங்க எத்தனை பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு யாருமே இல்ல.
நீ என்ன சொல்ல வர? நாம ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்கலாமா?
என்ன? இல்ல, நாம நிறைய குழந்தைங்கள தத்து எடுத்துக்கலாம்.
என்ன?
ஆமா, அடுத்த ஃப்ளைட்டை புடிச்சு வீட்டுக்கு போகலாம்.
என்னது? ஹேய், ஜிம்மியும் அலெக்ஸும் வீடு திரும்பினாங்க. அவங்களுக்கு சமையல் நல்லா வரும், வேற எதுவும் பெருசா தெரியாது. வருஷங்கள் கடந்துச்சு, அவங்களுக்கு வயசும் ஆச்சு. <laughs> ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா இருந்தாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்தாங்க. தினமும் என்னென்ன வேலை பார்ப்பாங்களோ அந்த வேலையை பார்த்துக்கிட்டு அவங்க வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அது அவங்கள இன்னும் நெருக்கமாக்குச்சு. என்னதான் அவங்களுக்கு வயசாகிக்கிட்டே போனாலும், இது சரின்னு எனக்கு தோணல. அவங்க ரொம்ப சந்தோஷமாவும் நிம்மதியாவும் வாழ்ந்தாங்க. அப்புறம் அவங்களோட பசங்க,
நான் ஒரு பெரிய டிராகனாக போறேன்.
<laughs> சரிதான், இது ரொம்பவே புது ஆம்பிஷனா இருக்கே.
ஜோஷ், அங்கெல்லாம் நிக்க கூடாது, கீழே இறங்கு.
நோ, எனக்கு பேன் கேக் வேணும்.
கிச்சன் மேல ஏறி நின்னுட்டு இருந்தா நான் எப்படி உனக்கு பேன் கேக் செஞ்சு கொடுக்க முடியும்? அம்மா, நான் உங்களை ஒன்னு கேட்கணும். பேபி, கொஞ்ச நேரம் பொறுத்திருக்கிறியா? உன்னோட தம்பிய முதல்ல நான் கீழே இறக்குறேன். அது சரி, நீ எப்படி இது மேல ஏறுன? ஆனா அம்மா, நீங்க தானே எப்ப வேணாலும் என்ன வேணாலும் கேட்கலான்னு சொன்னீங்க. ஓகே, சரி ஸ்வீட்டி, என்னாச்சு? நம்ம வீட்டோட பேரு ஏன் இவ்ளோ பெருசா இருக்கு? நமக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கிற வீடு அப்படின்னு. அது ஏன்னா ஜேமிக்கும் எனக்கும் தேவையானது நீங்க எல்லாரும் தான். நீங்க எல்லாருமே எங்களோட குழந்தைங்க. நாங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நீங்க எல்லாருமே போதும்.
<laughs> நீ சரியா சொன்ன. அது சரி, ஜாஷ் அந்த கார்ன்ஃப்ளோர் பாக்ஸ தள்ளிவிட போறான்னு நினைக்கிறேன்.
ஆ, அப்படி பண்ணாத.
<laughs> இப்படிதான் அலெக்ஸும் ஜெம்மியும் அவங்களோட இந்த வாழ்க்கைய யாரும் இல்லாத இந்த குழந்தைங்களை தன்னோட குழந்தையா நினைச்சு அவங்களுக்காக நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருந்தாங்க.